Hello guys, welcome to my channel. இன்றைக்கு நம்ம வீடியோவில் சண்டே ஸ்பெஷல் நான்வெஜ் ஸ்டைலில் சீரக சம்பா அரிசி யூஸ் பண்ணி காளான் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வெஜிடேரியன்ஸுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுவும் சிம்பிளான மெத்தடில் 8 மினிட்ஸில் எப்படி இந்த பிரியாணி பண்ணுறதுன்னு தான் பண்ணி காட்ட போகிறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் எண்ணெய், 2 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இது வீட்டிலையே அம்மா செஞ்ச நெய். நெய் சேர்க்கறதுனால பிரியாணி நல்லா கமகமன்னு இருக்கும். இப்போது ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். பிரிஞ்சி இலை, ஏலக்காய் 2, பட்டை 2, கிராம்பு 4 இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஸ்பைசஸ் நல்லா வதங்கினதும் 3 பல்லாரியை நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கிறேன். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். பல்லாரி நல்லா வதங்கினதும் பச்சை மிளகா 3 நடுவில் கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன் சேர்த்து வதக்கிக்கிறேன். இஞ்சி பூண்டோட ராஸ்மெல் போகணும், நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதும் நல்லா பழுத்த தக்காளி 3 தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து அதையும் வதக்கிக்கிறேன். எல்லாம் சீக்கிரமாக வேகணுங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கிறேன். அடுத்ததாக மசாலா பொடி ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் வத்த பொடி, அரை ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் பிரியாணி மசால் சேர்த்துக்கிறேன். பிரியாணி மசால் சேர்க்கறதுனால நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். மசாலா பவுடர்லாம் ஆட் பண்ணிவிட்டு 2 மினிட்ஸுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. மசாலாவோட ரா ஸ்மெல் போயிடும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததும் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினா சேர்த்துக்கோங்க. புதினா கொத்தமல்லி சேர்க்கறதுனால நம்ம பிரியாணியோட டேஸ்ட்டை வேறு லெவலில் கொண்டு போயிடும். புதினா கொத்தமல்லியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் 200 கிராம் காளான் சேர்த்துக்கிறேன். 1 கப் சீரக சம்பா அரிசிக்கு 200 கிராம் காளான் சேர்த்துக்கிறேன். காளானை நல்லா அலசிட்டு நடுவில் மட்டும் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். காளானை மசாலாவோட நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் மசாலா சேரும். காளான்லேருந்து தண்ணி ரிலீஸ் ஆக ஸ்டார்ட் ஆகும். அந்த தண்ணியே போதும் காளான் வேகிறதுக்கு.
காளான் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸுக்கு வச்சுருந்தா போதும். அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருக்க சீரக சம்பா அரிசியை சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி நான் 1 கப் சீரக சம்பா அரிசி சேர்த்துருக்கேன். அரிசி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. 1 கப் அரிசிக்கு 1.5 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் லெமன் ஜூஸை ஆட் பண்ணிக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம். மேலே கொஞ்சமாக புதினா இலை தூவி விட்டுக்கிறேன். இதனால ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் பிரியாணி. ஃபைனலாக பிரியாணிக்கு தேவையான கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதிக்க விட்டுருங்க. சாதம் நமக்கு இப்படி ஓப்பனாகவே பாதிக்கு பாதி வெந்து வந்துடணும். பாருங்கள், தண்ணியும் சாதமும் சேர்ந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் போட்டுக்கலாம். குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் போட்டு 8 நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்க போகிறோம். இப்போது 8 நிமிஷம் ஆச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ப்ரெஷரும் நல்லா போயிருக்கு. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அவ்வளோதான், நான்வெஜ் ஸ்டைலில் அதுவும் சீரக சம்பா அரிசி யூஸ் பண்ணி காளான் பிரியாணி சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். இது சாப்பிட்றதுக்கு நிஜமாவே ஒரு நான்வெஜ் ரெசிபி போல தான் இருக்கும். மசாலா காளான் எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா பெரட்டி விட்டுக்கிறோம். 8 மினிட்ஸில் டக்குன்னு செய்யக்கூடிய பிரியாணி தான் இது. சாப்பிடவும் டேஸ்டியாக இருக்கும். மோஸ்ட்லி எல்லாருமே நார்மல் ரைஸ்லேயோ இல்லைன்னா பாஸ்மதி ரைஸ்லேயோ தான் காளான் பிரியாணி பண்ணியிருப்போம். இந்த மாதிரி சீரக சம்பா அரிசியில் ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது, ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. இதுக்கு தொட்டுக்கிட கர்ட் ஆனியன், வெஜ்ஜு குருமா இல்லைன்னா முட்டை கிரேவி சூப்பராக இருக்கும். இந்த சீரக சம்பா அரிசி பிரியாணி புலாவ் செய்கிறதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இந்த அரிசி உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நீங்களும் கண்டிப்பாக இந்த 8 மினிட்ஸ் பிரியாணியை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.